Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெல்த்தியான குயிக்காக செய்கிற ஒரு ஸ்வீட்டாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் சூப்பராக சாப்பிடுவாங்க. ragi வச்சு தான். ragi வந்து அயன் ரிச் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா, ragi வந்து இப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு டம்ளர் கெவுர் மாவு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதே அளவு பாத்திரத்தில் வந்து அரை டம்ளர் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து அதே பாத்திரத்தில் பாதி அளவுக்கு வந்து வெல்லம், நல்லா இந்த மாதிரி வெல்லம் இருந்ததுங்க. ஸோ நான் அதை வந்து நசுக்கி பாதி அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடும். இவ்வளோ தான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். ஃபாஸ்ட்டாக குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கெவுர் மாவு வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து ஸ்லோவில் வந்து பேன் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அது மட்டும் ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வேர்க்கடலை வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சது இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு இருக்குல்ல, அதையும் வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப வந்து தீய விட்டுறாதீங்க. அந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது வந்து மாவு வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் வந்து சால்ட் தேவையான அளவு போட்டுட்டு ஹாட் வாட்டர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் போக போக தண்ணி இழுத்துட்டு டைட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த வெள்ளை எள்ளு ரோஸ்ட் பண்ணி வச்சோம்ல, ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து பல்ஸ் மோடில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ணாதீங்க, ஆயில் வந்துடும் இதுலேருந்து. அதுக்கப்புறம் வந்து நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம், அந்த வெல்லத்தையும் வந்து நல்லா வந்து பல்ஸ் மோடில் எல்லாத்தையுமே வந்து பல்ஸ் மோடில் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், நல்லா வந்து இந்த தண்ணியே இல்லாமல் நல்லாயிருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் தனியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து நமக்கு வந்து ஸ்மெல்லுக்கு கொஞ்சம் எசன்ஸ் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து அந்த தோல் போடாதீங்க, அது உள்ளே இருக்கிறது மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம்ல, வறுத்து தோல் எடுத்து வேர்க்கடலை வச்சுருக்கோம். ஸோ அந்த வேர்க்கடலையும் வந்து பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து கொர கொரன்னு எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைக்க விட்டிங்க அப்படின்னா ஆயில் வந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி சேஞ்ச் ஆயிரும், நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து தனியாக ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம இதுவும் எடுத்து வச்சுருக்கோம்ல, மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி ஒரு உங்ககிட்ட வாழை இலையோ ஏதாவது பேப்பர் ஏதாவது இருந்துச்சுனாலும் அதை போட்டால், அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த பேப்பர் போட்டிருக்கோன்னு, ஸோ அந்த பேப்பர் வந்து போட்டு பட்டர் பேப்பர் போட்டு கூட அந்த மாதிரி தட்டி நல்லா எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி தொட்டு தட்டுங்க, எண்ணெய் தொட்டு தட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். தண்ணி தொட்டு தட்டினா நல்லா வந்து இழுத்துட்டு ஸோ நல்லா அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லா இலகாக இருக்கும். அதை வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு பேன் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து இப்படி போட்டு பட்டர் பேப்பர் இப்படி லைட்டாக அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் தடியாக இருக்கிறத வந்து நல்லா தட்டி மெலிசாக செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு அதை வந்து ஒரு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வேணும்னா உங்களுக்கு வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லை கீ பிடிக்காது அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டு இந்த மாதிரி நல்லா செஞ்சு எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குட்டீஸ் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து ரொம்ப ரொம்ப செய்யும் போதே வந்து அதோட டேஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சமாக கீ போட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 6லேருந்து 7 வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதுலேயே வந்து ragi அடை செய்கிறது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். கொஞ்சம் காரமாக கொஞ்சம் ஈவினிங்கில் சுட சுட சாப்பிட்ணுன்னா அந்த அடை மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை ஸ்வீட் மாதிரி இது வந்து செஞ்சு வச்சு நம்ம வந்து ஒரு 1 வீக் வரலும் கூட யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. ஸோ இது வந்து குட்டி குட்டி பால்ஸாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், குட்டி குட்டியாக வந்து பிரிச்சுட்டு சூடு ஆற வச்சுட்டு அரைங்க. சூடோடு அரைச்சிங்க அப்படின்னா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்து நம்மளால் பிசைய முடியாது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த நல்லா குட்டி குட்டி பீசஸாக போட்டுட்டு சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி வந்து கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொஞ்சம் குறை குறை நம்ம நாட்டு சக்கரை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா. ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்ஸோடு இது ஃபுல்லுத்தையும் கொட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா பைண்ட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டிங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று வந்து நல்லா கலந்து வந்துடும். ஸோ அப்படி கலந்து வந்ததுக்கப்புறம் அழகாக வந்து சைஸ்க்கு எவ்வளோ தேவை, சின்ன சின்னதாக பிடிச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து எடுத்து எடுத்து அப்படியே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் வந்து அழகாக ரோல் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அழகான ஈஸியான ஹெல்த்தியான ஸ்நாக் ரெடி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த மாதிரி இந்த வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.